ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. அதாவது 2024 கடைசி 10 நாள் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இதோடு தனுசு ராசிக்காரங்களோட கிரகநிலை கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. அப்படியே தனுசு ராசிக்காரங்களோட குணங்கள் எப்படி இருக்கணும், அவங்களுக்கு ராசி அதிபதியாக யார் இருக்கான்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனுசு ராசியில வந்து சுக்கிரன் இருக்கிறாருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறாரு. சுகஸ்தானத்துல வந்து ராகுவும் இருக்கிறாருங்க. கூடவே ரணருண ரோகஸ்தானத்துல வந்து குரு வகர் நிலையில இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல வந்து கேது இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்துல வந்து சந்திரன் சூரியன் இருக்கிறாரு. இவங்க கூடவே புதனும் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. இது மாதிரி தாங்க கிரக நிலை வந்து இந்த டைம் அமைஞ்சிருக்குது. அடுத்ததா கிரக மாற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3/12 அன்னைக்கு வந்து சுக்கிரன் ராசியிலிருந்து தனவாக்க குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அடுத்ததா 15/12 அன்னைக்கு சூரியன் அயனசயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாரு. அதுக்கு அடுத்ததா 30/12 அன்னைக்கு வந்து சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இது மாதிரியான கிரக மாற்றம் தாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது இந்த மாதத்துல. இந்த தனுசு ராசிக்காரங்களோட ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தா குரு பகவான் தாங்க. இவர் வந்து தனம் மற்றும் புத்திரகாரகர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனிதனோட வாழ்வுக்கு வந்து என்னென்னலாம் தேவையோ அந்த செல்வங்கள் எல்லாத்தையுமே தருபவர் தாங்க இந்த குரு பகவான். அதனால தான் எந்த கிரகத்துக்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த குருவிற்கும் குரு பார்வைக்கும் உண்டுங்க. நவ கிரகங்களிலே முழுமையா சுப கிரகமா இருக்கிறது இந்த குரு பகவான் தாங்க. ஒரு ஜாதகத்துல வந்து எத்தனை தோஷம் இருந்தாலுமே இந்த குரு பார்வை இருந்ததுன்னா கெடுபலன் குறைந்து நல்ல பலன்கள் அதிகமாகுங்க. அதனால தான் ஜோதிடத்துல வந்து குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றாங்க. இந்த குரு பகவான் இருக்கிற இடத்த வச்சு தாங்க ஒரு ஜாதகத்துல குழந்தையோட நிலையை வந்து அறிய முடியும். அதனால இவரை புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனோட எல்லா தேவைகளையும் நிறைவு செய்யற பணத்துக்கு அதிபதியே இவர் தாங்க. அதனால தான் இவரை தனகாரகன் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. குருவிற்கு ஜீவனகாரகன் அப்படிங்கிற இன்னொரு பெயர் கூட இருக்குதுங்க. இவருக்கு உகந்த நிறமா மஞ்சள் நிறம் சொல்லப்படுது. பிரத்யேக தேவதையா நான்முகன் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. இவருக்கு உகந்த திசையா வடக்கு இருக்குது. நட்பு கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், செவ்வாயும் தாங்க அமைஞ்சிருக்குது. பகை கிரகமா புதன், சுக்கிரன் இருக்கிறாங்க. சம கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது இதெல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆட்சி வீடா தனுசு மகரமும் இருக்குது. இதுல வந்து உச்சம் வீடா வந்து கடக ராசி தாங்க அமைஞ்சிருக்குது. நீச்சு வீடா மகர ராசி இருக்குது. மூல திரிகோண ராசியா தனுசு ராசி தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த குரு பகவான் வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் மட்டும்தாங்க இருப்பாரு. வருஷத்துல ஒரு முறை குரு வந்து ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதை தாங்க நாம குரு பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்றோம்.
மங்களகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுற கிரகம் தாங்க வியாழன் என்னும் இந்த குரு பகவான். குரு பகவானுக்கு உகந்த நாளாக தாங்க வியாழக்கிழமை சொல்லப்படுது. குரு பகவானுக்கு தனி கோவிலே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து நவகிரக கோயிலில் ஒன்றா தான் இருக்குது. இந்த மாதிரி யாரெல்லாம் நவகிரக கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே குரு பகவானை பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்களோட குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஆன்மீகவாதியாக தாங்க இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து சாஸ்திரம், சம்பிரதாயம் இதுலெல்லாம் ரொம்பவே நம்பிக்கை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. மற்றவங்க யாராவது உதவின்னு வந்து கேட்டால் இவங்க கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க. அதனால உங்கள் வீட்டில் யாராவது தனுசு ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாரையுமே நல்லவங்க அப்படின்னு நம்பி ஏமாந்து தாங்க போவாங்க கடைசியில். ஆனால் ஆத்திரப்பட மாட்டாங்க, பொறுமையாக தான் இருக்குவாங்க இவங்க எப்பயுமே. புகழ்ச்சி அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒண்ணுங்க. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியும் சிவனும் தாங்க. சிவ வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் இது எல்லாமே இவங்களுக்கு விருப்பமானதாக இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து மொத்தம் 12 ராசி இருக்குதுங்க. இதில் 9வது இடத்துல இருக்கிறது தான் இந்த தனுசு ராசி. ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து இவங்க முன்கூட்டியே அறியிற அளவுக்கு ஆற்றலும் சக்தியும் இவங்களுக்கு இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இவங்களுக்கு ரொம்பவே ஜாஸ்திங்க. அதிகமாக தற்பெருமை கூட இவங்களுக்கு இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து நேர்மையாக உண்மையாக இருக்கணும் அப்படின்னு தாங்க மேக்சிமம் நினைப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க வந்து எப்பயுமே சிரிச்ச முகத்துடன் தாங்க இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கடைசி 10 நாள் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த டைம் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை தர மாதிரி தாங்க இருக்குது. எதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து உங்களுக்கு துணிச்சல் அதிகமாகும். அதனால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுற தயாராக தாங்க இருப்பீங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறீங்க அப்படின்னா கூட அது வந்து உங்களுக்கு வெற்றி தர மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பணம் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. அதனாலேயே இந்த டைம் வந்து உங்களுக்கு பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. உங்களோட செலவுகளை வந்து நீங்கள் ஃபர்ஸ்டே பிளான் போட்டு வச்சுக்கோங்க. மாதம் ஆரம்பத்திலேயே வந்து எப்பயுமே பட்ஜெட் போட்டு அதுக்கப்புறமா செலவு செய்யறது வந்து ரொம்பவே நல்லதுங்க. அதனால உங்களுக்கு வந்து பணத்தை சேமிக்கிற அளவுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குங்க. எதுலையாவது இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அது வந்து டபுள் மடங்கு ஆகிற வாய்ப்பு இருக்குதுங்க. இதுக்கு வந்து உங்களோட ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் வந்து ரொம்பவே உதவியா இருக்க போறாங்கங்க. அதனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பயன் தான் கிடைக்க போகுது. உங்களோட ஃபேமிலி சப்போர்ட்டால நீங்க வந்து நிதி நிலையில இன்னுமே அதிகமான பலன்களை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே இருக்குதுங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களோட குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்னா நல்லா தாங்க சந்தோஷமா இருப்பீங்க. எந்த ஒரு சண்டை சச்சரவு இருந்தாலுமே அது எல்லாமே சரி செஞ்சுட்டு உங்க உறவை வந்து நீங்களே வலுப்படுத்திக்குவீங்க. உங்களோட அன்பை வந்து நீங்க வெளிக்காட்டுறதுக்கு இந்த நாட்கள் வந்து ரொம்பவே உங்களுக்கு உதவியாகவும் இருக்க போகுது. இது கூடவே உங்க பிள்ளைங்க வந்து உங்க பேச்சு கேட்டு நடக்கிறதுல வந்து அதிகமாக கருத்து வேறுபாடெல்லாம் வருங்க. கொஞ்சம் பொறுமையா இருந்து நிலைமையை சமாளிங்க. குழந்தைங்க கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு பாருங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க காதலர்களா இருக்கிற பட்சத்துல வந்து ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குதுங்க.
ஏன்னா கருத்து வேறுபாடும் மனஸ்தாபம் தாங்க இதுக்கு காரணம். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது மூலியமா இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகிடுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து ரொம்பவே உங்களுக்கு அனுகூலமாக தாங்க இருக்குது. உங்களோட வேலை வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி ரொம்பவே என்ஜாய் பண்ணி நீங்கள் செய்ய போறீங்க. கூட வேலை செய்கிறவங்கக்கிட்ட வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தனிப்பட்ட கருத்து, யோசனை இது எல்லாமே உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸ் கேட்டு உங்களை பாராட்டுவாங்க. அதுக்கான சன்மானம் கூட கிடைக்கலாங்க. ஏதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது மாதிரி தாங்க. கூடவே இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஆன்சைட் வாய்ப்புகள் கூட கிடைக்குங்க. உங்களோட திறமை வந்து வெளிப்படுத்துவீங்க. தொழிலில் வந்து உங்களோட வளர்ச்சி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்க போகுதுங்க. ஐடியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குமே கூட இந்த மாதம் வந்து வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சம்பள உயர்வு கிடைக்கும். கூடவே இடமாற்றம், வேலை உயர்வு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. லாயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஏதாவது கோர்ட்டு கேஸ் அப்படின்னு நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அங்கே பேசுகிறீங்க அப்படின்னாலும் அதை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்த்து கரெக்டாக பேசுகிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. தொழில் செய்கிற தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமர்ஸ் கிட்ட பேசுகிறப்ப கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. ஏதாவது கோபம் வரலாம், எரிச்சல் வரலாம். ஆனால் அது எல்லாமே காட்டாமல் அவங்க கேட்குறத செஞ்சு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானம் வந்து உங்களுக்கு தாமதமாக தாங்க கிடைக்கும். எதுலையாவது நீங்கள் பொருளை வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து சீக்கிரம் கிடைச்சிரும். ஆனாலுமே பணம் வந்து கிடைக்கிறதுல தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கூட்டு தொழிலில் எதுவுமே ஈடுபடாதீங்க. ஏன்னா இந்த மாதம் பார்ட்னர்ஷிப் ஏதாவது நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நஷ்டம் ஏற்படலாங்க. அதனால் கொஞ்சம் கவனித்து பார்த்து யோசித்து செய்யுங்க எதாக இருந்தாலும். ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நல்லா தாங்க இருக்குது. ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியத்தில் வந்து குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனாலுமே கூட ஏதாவது தலைவலி, காய்ச்சல், சளி இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை தாங்க வரும். இது எல்லாமே மருந்து மாத்திரை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டாலே போதும், சரியாகிடும். தனுசு ராசிக்காரங்க மாணவர்களாக இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு காலேஜில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. உங்களோட விடாமுயற்சி தான் உங்களோட எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி செய்கிற மாணவிகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுறதுல கொஞ்சம் காலதாமதம் ஆகுங்க. ஒவ்வொருத்தருக்குமே ராசி அடிப்படையில் ஒவ்வொரு பலன்கள் வந்து மாறுபடலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் வந்து தொழிலை விரிவாக்கம் செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து இந்த மாதத்தில் நடக்குங்க. பண தேவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், உதவி கிடைக்குங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய திறமையால் ஆஃபீஸில் வந்து நல்ல ஒரு சிறப்பான செயல்களை நீங்கள் செய்ய போறீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய தொடர்பு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தருங்க. குடும்பத்தில் சுபகாரியம் ஏதாவது நடக்கலாம். குழந்தை, மனைவி இப்படின்னு சந்தோஷமாக தாங்க பொழுத கழிக்க போறீங்க. இது கூடவே ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் வந்து ரொம்பவே உங்களுக்கு ஈர்ப்பு அதிகமாக இருக்குங்க. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வந்து நண்பர்கள் மூலயமா உங்களுக்கு ரொம்பவே உதவி கிடைக்க போகுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே உதவி செய்வாங்க. நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து சரி செஞ்சு கொடுப்பாங்க.
வாகனம் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. வீட்டில் கொஞ்சம் வாக்குவாதம் எல்லாம் வருங்க. அதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் நினச்சது எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கிற சூழ்நிலை உருவாகுங்க. செலவு செய்யறப்ப கொஞ்சம் திட்டமிட்டு அதுக்கேற்ற மாதிரி செலவு செய்யுங்க. அப்படி செய்யறது மூலியமா உங்களோட பணத்தை வந்து சேமிக்க முடியும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் வந்து கடைசி 10 நாள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக சித்தர்களை வணங்குங்க. மனதில் தைரியம் அதிகமாகும். கூடவே அம்பாளையும் வணங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.